Nirmala Devi விவகாரத்தில் தலைமறைவாக இருந்த பல்கலைக்கழக ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சுடலை குமாரிடம் கேட்கலாம். சுடலை, சொல்லுங்க, ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி மதுரை மாவட்ட குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் சரணடைந்தது பத்தி சொல்லுங்க.
வணக்கம். அதாவது அருப்புக்கோட்டை தேவாங்கர் கலைக்கல்லூரியுடைய உதவி பேராசிரியர் நிர்மலா தேவி கடந்த 16ஆம் தேதி அன்று கைது செய்யப்பட்டார். அவர் அளித்த வாக்குமூலம் அடிப்படையின் பேரில் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த உதவி பேராசிரியர் முருகன் மற்றும் ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி ஆகிய 2 பேரை சிபிசிஐடி காவல்துறையினர் தொடர்ந்து தேடி வந்த நிலையில் நேற்றைய தினம் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் வருகை பதிவேட்டில் கையெழுத்திட வந்த முருகனை சிபிசிஐடி காவல்துறையினர் கைது செய்திருந்தனர். இந்த நிலையில் கருப்பசாமி, ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமியை சிபிசிஐடி காவல்துறை தொடர்ந்து தேடி வந்த நிலையில் இன்று காலை மதுரை மாவட்ட குற்றவியல் நீதித்துறை நடுவர் மன்றம் நீதி எண் 5 நீதிபதி சபீனா முன்னிலையில் அவர் சரணடைந்தார். உடனடியாக அந்த வழக்கானது விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. நீதிபதி சபீனா விசாரணை மேற்கொண்டதில் அவரை வருகின்ற 27ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். இன்னும் சற்று நேரத்தில் அவர் மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக நாளை 27ஆம் தேதி அன்று இந்த வழக்கு தொடர்பாக நடைபெற்று வரும் சாத்தூர் நீதிமன்றத்திலோ அல்லது அந்த விடுமுறை முடிந்தால் விருதுநகர் மாவட்ட நீதிமன்றத்திலோ தற்பொழுது நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ள ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமியை காவல்துறையினர் ஆஜர்படுத்த உள்ளனர். அதன் தொடர்ச்சியாக சிபிசிஐடி காவல்துறையினர் அவரிடம் விசாரணை நடத்துவதற்காக மனு தாக்கல் செய்து அதன் தொடர்ச்சியாக அவர்கள் காவலில் எடுத்து விசாரணை நடத்துவதற்காக சிபிசிஐடி காவல்துறையினர் திட்டமிட்டுள்ளனர்.
சுடலை, தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்க. பேராசிரியை நிர்மலா தேவியின் போலீஸ் காவல் முடிவடைந்ததை அடுத்து சாத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுகிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஹமீதிடம் கேட்கலாம். ஹமீத், பேராசிரியர் நிர்மலா தேவி எத்தனை மணிக்கு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த இருக்காங்க?
நிச்சயமாக கீர்த்தனா, அதாவது பேராசிரியர் நிர்மலாதேவியின் 5 நாள் கஸ்டடி முடிந்து அவர் இன்று மதியம் இந்த சாத்தூர் நீதிமன்றத்தில் நீதிபதி கீதா முன்பு ஆஜர்படுத்தப்பட இருக்கிறார். இதற்கிடையில் பேராசிரியர் நிர்மலாதேவியினுடைய வழக்கில் முதல் கட்ட விசாரணையில் பேராசிரியர் நிர்மலாதேவி தெரிவித்த இரண்டு முக்கிய நபர்களும் தற்பொழுது போலீசார் வசம் சிக்கியிருக்காங்க. நேற்று உதவி பேராசிரியர் முருகன் கைது செய்யப்பட்ட நிலையில் இன்று இரண்டாவது பேராசிரியர் நிர்மலாதேவியால் சுட்டிக்காட்டப்பட்ட இரண்டாவது நபர் ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி மதுரை மாவட்ட குற்றவியல் நீதிமன்றம் எண் 5 தற்பொழுது சரணடைந்திருக்கிறார். தற்பொழுது உதவி பேராசிரியர் முருகன் விருதுநகர் சிறையிலிருந்து ஆயுதப்படை போலீசார் கொண்டு வரப்பட்டு சாத்தூரில் உள்ள குற்றவியல் நடுவர் நீதிமன்ற எண் 2 நீதிபதி கீதா முன்பு தற்பொழுது ஆஜர்படுத்தப்பட்டு விசாரணை நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. சிபிசிஐடி போலீசார் அவரை 10 நாள் கஸ்டடி எடுக்க நேற்று மனு செய்திருந்தனர். அந்த மனு மீதான விசாரணை தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சற்று நிமிடங்களில் அவருக்கு எத்தனை நாள் கஸ்டடி கொடுக்கப்படும் என்ற விவரம் தெரிய வரும். இதற்கிடையில் இன்று மதியம் 2 மணிக்கு இங்கே ஆஜர்படுத்தப்படும் பேராசிரியர் நிர்மலா தேவிக்கும் கூடுதல் கஸ்டடி கேட்டு மனு செய்ய உள்ள சிபிசிஐடி போலீசார் மனு செய்ய உள்ள நிலையில் அவருக்கும் கூடுதலாக 3 நாட்கள் 4 நாட்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நீதிமன்ற காவல் அவருக்கு முடிவதற்கு மொத்தம் 12 நாட்களில் வந்து இன்று கிட்டத்தட்ட வந்து 7 நாட்கள் முடிந்த நிலையில் இன்னும் 5 நாட்கள் பாக்கி இருக்கிறது. ஆதலால் அவருக்கு கூடுதலாக 3லிருந்து 4 நாட்கள் வந்து அவருக்கு கூடுதல் கஸ்டடி தரப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இன்று சரணடைந்துள்ள கருப்பசாமி அங்கே உள்ளூர் சிறைக்கு அனுப்பப்பட்டு அவரையும் கஸ்டடி எடுப்பதற்கான முயற்சிகளை சிபிசிஐடி போலீசார் மேற்கொள்ள இருக்காங்க. இதனால் வந்து இந்த வழக்கானது தற்பொழுது முக்கிய கட்டத்தை எட்டி இருக்கிறது என்று சொல்லலாம். கீர்த்தனா.
ஹமீத், இணைப்பிலேயே இருங்க. சுடலை, நீங்க சொல்லுங்க, சந்தானம் தலைமையிலான இருக்கிற இந்த குழுவோட 2ஆம் கட்ட விசாரணையை பத்தி சொல்லுங்க.
கீர்த்தனா, அதாவது ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி சந்தானம் தலைமையிலான குழுவானது மதுரை மற்றும் அருப்புக்கோட்டை மற்றும் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் கடந்த 3 நாட்களாக, அதாவது கடந்த சில நாட்கள் முன்பாக 3 நாட்கள் முதற்கட்ட விசாரணை நிறைவு செய்துள்ளனர். இன்று இரண்டாவது கட்ட விசாரணை இன்று காலை 10 மணிக்கு மதுரை அரசினர் சுற்றுலா விருந்து மாளிகையில் துவக்கியுள்ளார். இன்று காலை அதாவது மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் முத்துக்குமார் என்பவர் ஒரு புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். அந்த புகார் மனுவில் அவர் குறிப்பிட்டிருந்ததாவது, அதாவது அருப்புக்கோட்டை கல்லூரியைச் சேர்ந்த 4 மாணவிகள் புகார் தவிர ஏற்கனவே 3 மாதங்களுக்கு முன்னர் 2 மாணவர்கள் தன்னிடம் புகார் தெரிவித்ததாகவும் அது குறித்து தற்பொழுது விசாரணை ஆணையத்திடம் தெரிவித்திருக்கிறார். அதாவது நிர்மலா தேவி ஏற்கனவே இந்த 4 மாணவிகளுக்கு முன்னதாகவே 3 மாதத்திற்கு முன் 2 மாணவிகளிடம் இந்த தவறான பாதைக்கு அழைத்ததாக அந்த மாணவிகள் கல்லூரி நிர்வாகத்திடம் புகார் அளித்துள்ளனர். அந்த கல்லூரி நிர்வாகமும் அந்த புகார் குறித்து விசாரிக்க மறுத்ததாகவும், எனவே தற்பொழுது அந்த மாணவிகளின் சார்பாக வழக்கறிஞர் விசாரணை ஆணையத்தை சந்தித்து இது குறித்து தெரிவித்துள்ளார். மேலும் அந்த 2 மாணவரிடம் ரகசிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ச்சியாக இந்த இரண்டாவது நாளாக காலையில் இவர் கொடுத்துள்ளார். தொடர்ந்து பிற்பகல் 3 மணிக்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்துக்கு செல்கின்ற ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் சந்தானம் மற்றும் அவருடைய குழுவானது தொடர்ந்து அந்த பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர் மற்றும் வேந்தர், துணைவேந்தர் உள்ளிட்ட பல்வேறு நபரிடம் விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளனர். ஏற்கனவே முதற்கட்ட விசாரணையில் ஏற்கனவே விசாரணை செய்த அருப்புக்கோட்டை கல்லூரியைச் சேர்ந்த தாளாளர், முதல்வர் மற்றும் ஏற்கனவே தற்பொழுது இங்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் விசாரணை மேற்கொண்ட துணைவேந்தர், பதிவாளர் உள்ளிட்டோரிடம் இன்று விசாரணை நடத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் நாளை அருப்புக்கோட்டை செல்லலாம் என்றும் ஒரு சில தகவல் தெரிவிக்கின்றன. மேலும் நாளை அல்லது நாளை மறுநாள் நிர்மலா தேவியிடம் விசாரணை நடத்துவதற்கும் இந்த சந்தானம் தலைமையிலான குழுவானது திட்டமிட்டுள்ளது. கீர்த்தனா.
சுடலை, தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்க. ஹமீத் கிட்ட கேட்கலாம். ஹமீத், இவங்க முருகன் கிட்டையும் நிர்மலா தேவி கிட்டையும் தொடர்ந்து விசாரணை நடத்திருக்காங்க. அவங்க கொடுத்த விவரங்கள் என்ன, அதை பத்தி ஏதாவது உங்ககிட்ட ஐடியாஸ் இருக்கா?
நிச்சயமாக வந்து பேராசிரியர் நிர்மலா தேவி வந்து முதல்கட்ட விசாரணையில் வந்து இந்த 2 நபர்களும் உதவி பேராசிரியர் முருகனும் ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமியும் வந்து தன்னை இந்த பாலியல் பாதைக்கு மாணவிகளை அழைப்பதற்கு தன்னை நிர்பந்தித்ததாக ஒரு தகவலை தெரிவித்திருந்தார். அதனால தான் இந்த 2 பேரையும் பிடிக்க போலீசார் தீவிரம் காட்டினர். இந்த சூழ்நிலையில் அவர்கள் சிக்கி இருப்பதனால வந்து இந்த 2 பேரும் நடக்கக்கூடிய விசாரணையில் வந்து அந்த 2 பேர்களையும் பேராசிரியர் நிர்மலா தேவியை இந்த குற்றத்தை செய்வதற்கு நிர்பந்தித்த அந்த ஆதிக்க சக்திகள் யார் என்ற விவரம் தெரிய வரும் என்று சிபிசிஐ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அதாவது வந்து இந்த குற்றச் செயலானது பேராசிரியர் நிர்மலா தேவியினாலும் அவர் சுட்டிக்காட்டிய இந்த நபர்கள் மொத்தம் இந்த 3 பேர் கூட்டணியினால் இது முதல் தடவையாக நடந்திருக்கிறதா, அல்லது வந்து இதே மாதிரி ஏற்கனவே இவர்கள் குற்றங்கள் ஈடுபட்டு இருக்கிறார்களா, இவர்களால் பாதிக்கப்பட்ட மாணவிகள் யார், அது போன்று வந்து இந்த குற்றத்தில் வந்து பேராசிரியர் நிர்மலா தேவியை மட்டும்தான் இவர்கள் நிர்பந்தித்தார்களா, அல்லது வந்து இந்த 2 பேரும் அதாவது வந்து உதவி பேராசிரியர் முருகனும் ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமியும் ஏற்கனவே இது போன்று வேறு மாவட்ட பேராசிரியர் புத்தாக்க பயிற்சிக்கு வந்த இடத்துல வந்து நிர்மலா தேவி போன்று மற்ற பேராசிரியர்களும் இந்த குற்றத்தில் ஈடுபட வற்புறுத்தினார்களா என்ற கோணத்தில் ஏற்கனவே வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பேராசிரியையும் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பேராசிரியையும் சிபிசிஐடி போலீசார் விருதுநகரில் வச்சு விசாரிச்சிருக்காங்க. அதுபோக வந்து இந்த கருப்பசாமிக்கு நண்பர் என்று சொல்லப்படக்கூடிய கிருஷ்ணன் கோவிலை சேர்ந்த தங்கப்பாண்டியன் என்பவரும் தற்பொழுது போலீஸ் விசாரணையில் இருக்காரு. அவரை நேற்று முதல் போலீசார் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதாவது வந்து இந்த தங்கப்பாண்டியன் என்பவர் தான் இந்த உதவி பேராசிரியர் முருகனுக்கும் பேராசிரியர் நிர்மலா தேவிக்கும் இடையே அடிக்கடி தொடர்பு கொண்டதாக சொல்லப்படுகிறது. இவர் இந்த தங்கப்பாண்டியனும் இந்த வழக்கில் ஒரு முக்கிய புள்ளியாக கைதாகக்கூடும் என்ற தகவலும் வருகிறது. கீர்த்தனா.